வணக்கம், Therinjikalam Vanga சேனலில் இன்றைக்கி badam Sweet Poori செய்ய போகிறாங்க. ரொம்ப டேஸ்டானது, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்குறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம badam Sweet Poori எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. 15 பாதாமை நான் சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். சுடு தண்ணியில் ஊற வச்சா ஒரு ஆஃப் அன் ஹவரில் இந்த மாதிரி பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்க முடியும். தோலை நீக்கிட்டு நம்ம மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட்டாக எடுத்துக்கணும். 2 கப் மைதா எடுத்துக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் அதில் போட்டுடலாம். 2 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம். அதை இதில் சேர்த்துடலாம். மைதா மாவில் நெய்யும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. மைதாவோடு நம்ம நெய்யை நல்லா கலந்த பிறகு மிக்சி ஜாரில் பாதாமை நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறத இதில் சேர்த்து கலந்து விட்டுடலாம். கலந்த பிறகு தண்ணி கொஞ்சம் தேவைப்படும் போது மிக்சி ஜாரை அலசி நம்ம அந்த தண்ணியை சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. ரொம்ப ஹார்டாகவும் இல்லாமல் ரொம்ப தள தளன்னு இல்லாமல் மீடியமாக நம்ம பிசைஞ்சிக்கணும். இந்த மாதிரி மாவு நம்ம பிசைஞ்ச பிறகு அது மேலே நெய்யை கொஞ்சம் அப்ளை பண்ணி மூடி வச்சிடணுங்க, காற்று போகாமல். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுடலாங்க. 2 கப் மைதாவுக்கு 1.5 கப் சுகர் எடுத்துக்கலாம். சுகரை பாத்திரத்தில் போட்டுட்டு 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சர்க்கரை கரையிற அளவு கலந்து விட்டுடலாங்க. நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். சர்க்கரை கரைஞ்ச பிறகு நல்லா கொதித்து வந்ததும் பாகு பதம்லாம் பார்க்க தேவையில்லை. பிசு பிசுன்னு வரும்போது ஏலக்காயை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ மைதா மாவு நம்ம பிசைஞ்சு வச்சது 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம முதல்ல ஒரு பால் மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பூரி மாதிரி உருட்டிக்கலாம். பூரி மாதிரி நம்ம உருட்டின பிறகு நெய் கொஞ்சம் எடுத்து அப்ளை பண்ணிடலாம் மேலே. இந்த மாதிரி ரெண்டாக மடித்து முக்கோண வடிவில் நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். முக்கோண வடிவில் வந்த பிறகு லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணால் போதுங்க, ரொம்ப அழுத்த வேண்டாம். லைட்டாக ஒரு 2 ப்ரெஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். கடாயில் ஆயில் சூடாகிடுச்சுங்க. இப்போ நம்ம மீடியம் ஹீட்டில் வச்சுக்கலாம். நம்ம செஞ்சு வச்சுருக்கிற பூரியை ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கணும். மீடியம் ஹீட்டில் இருந்தால் நல்லா பொன்னிறமாக நல்லா பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாதாம் பூரியெல்லாம் நம்ம பொரித்து வச்சுட்டோங்க. இப்போ இதுக்கு ஸ்வீட்டுக்காக நம்ம செஞ்சு வச்சுருக்க சுகர் சிரப்பில் நம்ம இதை சேர்க்கணும். சுகர் சிரப்பு நல்லா வெது வெதுப்பாக இருக்கும்போது பொரித்து வச்ச பூரியை நம்ம ஒன்று ஒன்றா போட்டு அதில் டிப் பண்ணி எடுத்து வச்சிடணுங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா பூரியும் டிப் பண்ணி எடுத்து வச்சிடலாம்.
பாருங்கள், badam Sweet Poori எப்படி செஞ்சிட்டோம் நம்ம. நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு, வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. ஈவினிங்கில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு ரெசிபியோடு மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.